வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கோவை வெடிப்பு சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இருக்க குண்டு வெடிப்புன்னு சொல்ல முடியல, அதில் அதனால தான் இந்த ஒரு ஃப்ரேஸை பயன்படுத்துகிறேன். இது சார்ந்து ஒவ்வொரு அப்டேட்டாக ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்குங்க. ஒரு டைரியை பற்றி தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் இருக்காப்ல அவர் சார்ந்து இன்னும் ஒரு சில கூடுதல் விஷயங்களை கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். கோவையில் ஒரு மாருதி காருக்குள்ள சிலிண்டர் வெடிச்சதா சொல்லிட்டு முதல்ல ஒரு பெரிய தகவல் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் டிஜிபி அவர்கள் டைரக்டாக ஸ்பாட்டுக்கே போனாப்ல. சென்னையிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூர் போனார். ரெண்டு நாட்கள் முகாமிட்டபடி அங்கேயே தங்கி இருந்து எல்லா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸையும் அப்படியே ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தார். விஷயம் அப்படியே பெருசாக மாற ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்துச்சுங்க. இப்ப இந்த உச்சகட்ட ஆலோசனை கூட்டத்துல தமிழகத்தோட சட்ட ஒழுங்கின் நிலை இப்போதைக்கு என்னவா இருக்கு, இது சம்பந்தமா தான் எல்லாருமே பேசியிருக்காங்க. எல்லாருமே நான் மென்ஷன் பண்றது இவருக்கு அடுத்தபடியா இருந்த லெவலில் இருக்காங்க பாத்தீங்களா அவங்கள, அதாவது தமிழக தலைமைச் செயலாளர் இருக்கார்ல இறையன்பு அவர்கள், அவரு அண்ட் உள்துறை செயலாளர் அண்ட் டிஜிபி முதற்கொண்டு இப்படி தமிழக அரசோட பெருந்தலைகள் எல்லாருமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆலோசனை கூட்ட முடிவுல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டுச்சுங்க. அதாவது இந்த nia இருக்குல்ல, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, இந்த தேசிய புலனாய்வு அமைப்பு கிட்ட நாம விசாரணையை ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற முடிவு தான். இந்த முடிவை தமிழக அரசு எடுக்கிறதுக்கு முன்னாடியே nia அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட கோவை ஸ்பாட் இருக்குல்ல அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. போயிட்டு அவங்களோட ஃபீல்டு அப்சர்வேஷனை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த அதிகாரம் என்ஐஏவுக்கே உரித்தான ஒண்ணு. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு வழக்கை கொடுக்குறீங்களோ இல்லையோ அது செகண்டரி தான். ஆனா நாட்டின் இறையாண்மை சார்ந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னா உடனடியாக அந்த இடத்துக்கு அனுமதியே இல்லாம போற ஒரு அதிகாரம் nia அபிஷியல்ஸ்க்கு இருக்கு. அதனால தான் ஃபீல்டு அப்சர்வேஷனுக்காக இந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கே அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கேதர் பண்ணிட்டு இருக்க அதே நேரத்துல தான் தமிழக அரசு சார்பில் அந்த மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்சு முடிவை எடுத்துட்டாங்க. நாம என்ஐஏக்கு விசாரணை பரிந்துரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தமிழக அரசு இந்த முடிவை எடுத்ததுக்கும் பிரத்யேக காரணம் ஒன்று இருக்குங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட விவகாரம் சார்ந்து அப்படியே விசாரணை நூல் பிடிச்சிட்டு போனா அது எங்க தெரியுமா போய் நிக்குது? வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இல்லைன்னா வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த குறிப்பிட்ட நிகழ்வுல தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற சந்தேக கூற்ற பெருசாக்குற மாதிரி இருக்கு. ஸோ இதனாலதான் தமிழக அரசு கொஞ்சம் கூட தாமதிக்காம இந்த முடிவை எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் nia உள்ள இறங்கினா கரெக்டா இருக்கும், அவங்க பண்ணட்டும் அப்படின்ற முடிவு தான். இந்த ஆலோசனை கூட்ட முடிவுல முதல்வர் அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார் அப்படின்றத இப்ப விரிவா சொல்ற மக்களே. இல்ல nia சார்ந்த விசாரணைக்கு பரிந்துரைச்சிருக்காங்களே அதுக்கான இன்னும் ஒரு சில முகாந்திர காரணங்களும் இருக்கு. அதாவது இந்த அமைப்புக்குன்னு தனியா நீதிமன்றம் இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இது போல விவகாரங்களை சாதாரண நீதிமன்றங்களை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனாலதான் ஸ்பெஷல் கோர்ட் அப்படின்றது nia அதிகாரிகள் விசாரிச்சுக்கிட்டு இருக்க வழக்குகளுக்காக மட்டும் இயங்கும். அண்ட் இந்த புதிய எஃப்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வருவாங்க. ஏன்னா இப்ப விசாரணைக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுச்சு தமிழக அரசு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட கோவை விவகாரம் சார்ந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கோல அதை அப்படியே nia அதிகாரிகள் புது எஃப்ஐஆரா மாத்துவாங்க.
இப்போ என்னென்னலாம் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிடுவாங்க. யார் NIA அஃபிஷியல்ஸ் போலீஸ் கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் அதை பேஸாக வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க, புதிய எஃப்ஐஆராக இருக்கும். ஸோ இந்த நடைமுறை இதுக்கப்புறம் அப்படியே அமலாகும். எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ரெண்டே நாட்களுக்குள்ள NIA அஃபிஷியல்ஸ் அதிகாரப்பூர்வ விசாரணையை, நீட்சியான விசாரணையை ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட விசாரணை முறை அப்படின்றதும் வேற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இது மாநிலத்துக்கு உட்பட்ட அமைப்பு கிடையாது, ஒட்டுமொத்த தேசிய ரீதியிலான அமைப்பை பார்க்கப்படுறதா இந்த புலனாய்வு அமைப்பு. அப்போ உங்க விசாரணை எந்த அளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும் அப்படின்றத தமிழக மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஓகே, இந்த கோவையில இப்ப நடந்திருக்க நிகழ்வு மாதிரி தமிழகத்துல இதுக்கப்புறம் நடக்காத வகையில பாத்துக்கிற மாதிரி சிறப்பு படை உருவாக்கப்படும்னு முதல்வர் அறிவிச்சிருக்காருங்க. போலீஸ்லயே, அதாவது காவல்துறையிலேயே சிறப்பு படை, உளவுத்துறையில கூடுதல் காவல்துறை அலுவலர்களை நியமிக்க போறோம் அப்படின்னு சிஎம் stalin அவர்கள் இப்ப சொல்லியிருக்காங்க. என்னப்பா உளவுத்துறை உள்ள வருது, வேற எதுனா நம்ம எதிர்பார்க்கறத விட பெரிய ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு மாநிலத்துக்குள்ள ஏதாவது அசம்பாவிதம் நிகழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னா முதல்ல உளவுத்துறை தான் அலர்ட் பண்ணும். எவ்வளோ அங்கே சின்னதாக ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்கு, ஆனால் சின்னதாக முடிஞ்சிடாது, இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பூதாகரமாக மாற வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுப்பாங்க. போலீஸுக்கு இந்த குறிப்பிட்ட உளவுத்துறையோட அந்த அறிக்கை கிடைச்சதுமே அவங்க இம்மிடியட்டா ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோவையில வெறும் சிலிண்டர் வெடிச்சது முதல்ல நம்ம பார்த்துட்டு இருந்த நேரம் அப்படியே கொஞ்சம் நீட்சியா விசாரணை போறப்பதான் தெரிஞ்சது இது பெரிய கேஸா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்றது ஒண்ணு இருக்கா அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு எழுந்துச்சு. நிறைய எதிர்கட்சியினர்லாம் இது சம்பந்தமான சந்தேகத்தை முன்வைக்கவும் ஆரம்பிச்சாங்க பகிரங்கமா. ஸோ இது எல்லாம் சிஎம் காதுகளுக்கு போகாம இருந்திருக்கும். ஸோ அதனால என்னவோ உளவுத்துறையில கூடுதல் காவல்துறை அலுவலர்களை நியமிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் சார்ந்து யாராவது இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த தகவலை குறிப்பிட்ட போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு அளிப்பாங்க பார்த்தீங்களா. அது போல தகவல் அளிக்கிறவங்களுக்கு, நுண்ணிய தகவல் அளிக்கிறவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சிஎம் அவர்கள் இப்போ ஒரு ஆர்டரை பிறப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நாம சொல்றதுக்கு பயப்படுறதுக்கு காரணமும் அதுதான். நாலு பேர் நாம தான் சொன்ன விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம உயிருக்கு ஆபத்து, நாம் எதுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு சாமானியர்கள் நகர்ந்து போகாம இருக்கணுன்றதுனால தான் சிஎம் அவர்கள் எந்த ஒரு ஆர்டரை பிறப்பிச்சிருக்காரு, அவங்களுக்கும் அந்த சாமானியர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தகவல் கொடுக்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னா. ஓகே, கோவையில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய காவல் நிலையங்கள் அமைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு அந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுல ஸ்பெசிஃபிக்காக இப்போ மூன்று பகுதிகள் சொல்லப்படுதுங்க. கரும்பு கடை, சுந்தராபுரம், கவுண்டம்பாளையம். இந்த மூன்று இடங்கள்ல புதிய போலீஸ் ஸ்டேஷன். அதுதான் நீங்க கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம். And one more thing, Kovai உட்பட தமிழகத்தோட முக்கியமான இடங்கள் இருக்குல்ல, அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா மக்கள் அதிகமாக கூடுற பகுதிகள்லாம் இருக்குல்ல, அங்க நவீன சிசிடிவி கேமராக்களை பொறுத்துறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு தமிழக அரசு தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. ஆக்சுவலா இந்த நேரத்துல இந்த அளவு விழிச்சிருக்காங்க அப்படின்னா வரவேற்கலாம். ஏன்னா நாம இப்ப குத்தம் சொல்லிட்டு இல்லாம ஆக்கப்பூர்வமா செய்யறாங்களே, இதை வரவேற்கலாம். இதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு அசம்பாவிதம் தமிழகத்துல அரங்கேறிடக்கூடாதுன்றதான் தமிழக மக்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இது மட்டும் ஒரு பயங்கரவாத சதியா இருந்து இந்த ஒரு நபர் இருக்கார்ல முபின், அந்த காருக்குள்ளே இறந்து போனார் பாருங்க. இவரை தாண்டி இன்னும் பல இடங்கள்லையும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருந்தா என்ன இருக்கும்? தமிழகத்தை அமைதி பூங்கான்னு சொல்றோம்ல, அதே வார்த்தை பதங்களை மாத்தி தமிழகத்தை உச்சகட்ட கலவரம் நிகழ்ந்த ஒரு பூமினும் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு பெரிய முத்திரை குத்தி அரசை கவிழ்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பேற்பட்ட எந்த ஒரு எஸ்கலேஷனும் இப்போ வரைக்கும் பெருசா போகல. ஏன்னா அது போல நடந்த என்ன யோசிச்சு பாருங்க, அமைதியின்மை தமிழகத்தை போட்டு ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடும். அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை ஏற்படும். நாளைக்கு நம்ம வேலைக்கு போலாமா வேணாமான்னு மக்கள் எல்லாம் யோசிக்கிற அளவு தள்ளி விட்டுருவது. அப்பேற்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு குண்டு வெடிப்புகள் அப்படின்ற ஒண்ணு தொடர்ந்து நடந்தாலே போதும், முடிஞ்சு போயிடுச்சுங்க. அதை விட பெரிய தலைவலி வேற எதுவுமே இருக்காது. இப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தலைவலி இல்லைன்றதான் நமக்கு ஆஸ்வாசம் கொடுக்குற விஷயமா இருக்கு. N I A கிட்ட இந்த குறிப்பிட்ட வழக்கு விசாரணை போயிருக்க இந்த நேரத்துல நம்ம உள்ளூர் போலீஸ் அபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க தரப்புல இருந்தும் நிறைய சந்தேகங்கள் ஒன்றன் பின் ஒன்றா தெரிவிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆக்சுவலா இந்த கேஸ் சார்ந்து தொடர்புல இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த அபிஷியல்ஸ் ஒரு சில தகவல்களை ஊடகங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் கிட்ட கிடைச்சிருக்க தகவல்களை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒவ்வொரு தகவலை உங்களுக்கு கொடுக்க போற மக்களே. இதுல முதல் சந்தேகம் போலீசாருக்கு என்ன எழுந்திருக்கான், கோயம்புத்தூர்ல ஒரே நேரத்துல ஐந்து இடங்கள்ல தாக்குதல் நிகழ்த்துறதுக்கு இந்த இறந்து போனார் பார்த்தீங்கன்னா முபின், இவரோட அந்த டீம் தயாரா இருந்திருக்குமா அப்படின்ற சந்தேகம் தான் முதல் சந்தேகமா போலீஸுக்கு எழுந்திருக்கு. ஒரே நேரத்துல, ஓகேவா, ஒரே நேரத்துல தாக்குதல் அப்படின்றது. ஓகே, ரெண்டாவது சந்தேகம், இந்த கூட்டாளிகள்லாம் இருக்காங்களே, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்துருப்பீங்க பாருங்க முந்தைய வீடியோவில், முபினோட வீட்டுக்குள்ள இருந்து வெள்ளை நிறத்துல ஒரு மூட்டையை சில பேர் கொண்டு வருவாங்களே, அது போல காட்சிகளை பேஸ் பண்ணி தான் சொல்றேன். அண்ட் முபினுக்கு கண்டிப்பா கூட்டாளிகள் இருக்கணும். அந்த கூட்டாளிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் கோயம்புத்தூர்ல இது போல நாச வேலை செய்யறதுக்கு பிரயத்தனப்பட்டிருப்பாங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்களாம் யார் யாரு? இவங்க இந்த கார் குண்டு தாக்குதல்னு சொல்லுவாங்க. காருக்குள்ள வெடிகுண்டு வச்சியோ இல்ல வெடிக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தாக்குதல் நடத்துவாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட சூசைட் பாம்பருக்கு சமங்க, தற்கொலை படைதாரின்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு சமம் அது. ஸோ இது போல ஏதாவது பிளான் உங்க கையில வச்சிருந்தாங்களா? இதுதான் இப்ப ரெண்டாவது சந்தேகமா போலீசாருக்கு எழுந்திருக்கு. இத்தனை சந்தேக கோணங்களை முன்னிறுத்தி தான் அவங்க விசாரணை படலத்தை பெருசா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கார்லயே ஒருத்தர் இறந்தார் சொன்ன பாத்தீங்களா, மாருதி வண்டியில, அந்த முபின். இந்த முபின் இறந்த விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டதுமே ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண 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 விஷயம் பெருசா மாற மாற அந்த ஐந்து தனிப்படைகள் அப்படின்ற எண்ணிக்கை ஒன்பதா மாற்றப்பட்டுச்சு. ஒன்பது தனிப்படைகள். இந்த சிசிடிவி காட்சியை பேஸா வச்சுக்கிட்டு போலீசார் அவங்களோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இதோட முடிவுல பாத்தீங்கன்னா ஐந்து பேர் அரெஸ்டும் பண்ணாங்க. அந்த ஐந்து பேர் யார் யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்றதை பத்தி முந்தைய வீடியோக்களே பேசிட்டோம் நம்ம. அண்ட் இதுல முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐம்பது கிலோகிராம்ல இருந்து அதிகபட்சம் எழுபத்தஞ்சு கிலோகிராம் வரைக்கும் வெடி பொருட்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கின்ற விஷயமும் இப்ப பகீர கிளப்பியிருக்கு. சிலிண்டர்னு முதல்ல பார்த்தோம், ஆனா எது வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தீங்களா? இதுல ஆக்சுவலா ஃபிஃப்டி கேஜி இருந்து செவன்டி ஃபைவ் கேஜிக்குள்ளன்னு சொல்றாங்க. இதற்கான எக்ஸாக்ட் நம்பர் என்னன்றது கொஞ்ச நாள் தெரிய வந்துடும் நினைக்கிற மக்களே. ஓகே, முபினோட வீட்டு சோதனையில ஒரு டைரி கைப்பற்றப்பட்டதாகவும் இன்னொரு தகவல் இப்ப கசிஞ்சுக்கிட்டு இருக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் தரப்புல இருந்து.
அந்த டைரியில ஒரு சில சந்தேக குறியீடுகள் இருக்கிறதாவும், அந்த சந்தேக குறியீடுகளை ஒன்று திரட்டி பார்க்குறப்ப சுற்றுலா தலங்கள் அப்படி இல்லைன்னா மக்கள் கூடும் இடங்கள் அப்படின்ற ஃபைனல் ஃப்ரேஸ் ஒன்று கிடைக்கிறதாவும் இப்போதைக்கு நம்பப்பட்டு இருக்கு. ஸோ இந்த தகவல் உண்மையா இருக்கும் பட்சத்துல டைரியில குறிப்பிடப்பட்டிருக்க அந்த வார்த்தைகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க ஐந்து முக்கியமான இடங்கள்ல மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்துறதுக்கு அந்த கும்பல் பிளான் பண்ணியிருக்குமா அப்படின்ற சந்தேகம் தான் நமக்கும் எழுது, போலீஸாருக்கும் எழுது. அண்ட் இந்த ஒரு தகவல் இன்னும் கொஞ்சம் நீட்சியா போனோம் அப்படின்னா அந்த ஐந்து பகுதிகளா எது எதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சந்தேக கூற்று முன்வைக்கப்பட்டிருக்குங்க. இது ஆக்சுவலா டைரியில இருந்த அந்த ஐந்து இடங்கள் அப்படின்னு பல பேர் உறுதியா நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இது சம்பந்தமாகவும் போலீஸ் அபிஷியல்ஸ் தெளிவுபட சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு புரிதல் கிடைக்கும். இந்த சந்தேக கூற்று அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரயில் நிலையம் இருக்குல்ல, அது ஃபர்ஸ்ட்ல வந்திருக்க மாதிரி இருக்கு. செகண்டா கலெக்டர் அலுவலகம், கோவை கலெக்டர் அலுவலகம், மாநகராட்சி விக்டோரியா ஹால் இருக்குல்லங்க அந்த இடம், அண்ட் ரேஸ் கோர்ஸ், இல்லை ஃபைனலாக பார்த்தீங்கன்னா போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ். அது வரைக்குமே இவங்க பிளான் பண்ணதா அந்த டைரியை பேஸாக வச்சுக்கிட்டு பல தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதிகபட்சம் இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடந்த பிற்பாடு அந்த டைரியோட உண்மைத்தன்மை என்ன, அதில் குறிப்பிடப்பட்டிருக்க விஷயங்கள் உண்மையா இல்லையா, இது சம்பந்தமான தெளிவான விளக்கமும் நம்மளுக்கு கிடைக்கும்னு நம்பலாம். ஓகே, ஆக்சுவலாக முன்னாடி காமிச்ச மாத்திரம் அந்த ஐந்து இடங்கள் இந்த பட்டியல் இது எல்லாம் தான் இந்த குறிப்பிட்ட கும்பலோட ஹிட் லிஸ்டாக இருந்திருக்குமா. ஹிட் லிஸ்ட் அப்படின்றது தாக்குதல் நடத்துறதுக்கு தேர்வு பண்ற இடங்கள் இருக்குல்ல, அதுதான் ஹிட் லிஸ்ட் அப்படின்னுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஹிட் லிஸ்டா இந்த ஐந்து இடங்கள் மட்டும் இருந்திருக்குமா, இல்லைனா இதையும் தாண்டி, அதாவது கோயம்புத்தூரையும் தாண்டி தமிழகத்துல பல இடங்கள்ல தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த முபீனோட கூட்டாளிகள்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் சேர்ந்து பிரயத்தனப்பட்டிருப்பாங்களா? இப்பேற்பட்ட ஒரு பெரிய கேள்வியவும் தமிழக போலீசார் இப்ப சுமந்துக்கிட்டு தான் விசாரணை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இப்ப கசஞ்சுக்கிட்டு இருக்க தகவல்கள்ல முக்கியமான தகவல் இன்னொன்னு இருக்கு, நான் அதையும் பதிவு பண்ற மக்களே. என்ன நடந்திருக்கான், இந்த கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல போயிட்டு வெடி பொருட்களை வாங்கியிருக்காங்களாம். ஓகேவா, அந்த வாங்கின வெடி பொருட்களை கோட்டைமேடு முபினோட வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏரியா கோட்டைமேடு, இந்த கோட்டைமேடு முபின் வீட்டுக்கு பக்கத்திலேயே குவிச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறமா வெடிப்பொருட்கள் தயாரிப்பு கலவை இருக்குல்ல, இதுக்கான ரா மெட்டீரியலே இதுதான் கிட்டத்தட்ட வெடிப்பொருளுக்கு, அதை தயார் பண்ற வேலையை அவங்க ஆரம்பிச்சதாகவும், இதுக்கு பிற்பாடு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ரசாயன வாடை ஒன்று வெளியே பயங்கரமா அடிச்சதாகவும், ஆக்சுவலாக இதை இன்வெஸ்டிகேட் பண்ண போறப்பயே போலீஸார் அங்கே ஃபீல் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல கெமிக்கல் ஸ்மெல் எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா, இந்த அளவு வாடை வெளியே வர்றது ஃபுல்லாக அதிகமாகிறது தெரிஞ்சதுனால தான் இவங்க உள்ளுக்குள்ள இருந்து அந்த மூட்டையை வெளியே கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற சந்தேக கூற்றம் இப்போ தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ போலீஸாரோட இறுதிக்கட்ட சந்தேகம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க இடமாற்றம் செய்யற காட்சியா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட வெள்ளை மூட்டையில இருந்தது மேபி வெடி பொருட்களா இருக்கலாம்னு கூட பெரிய சந்தேகம் முன்வைக்கப்படுது. அண்ட் இந்த அசாதாரண சூழல்ல போலீஸ் அபிஷியல்ஸ் ஒரு பட்டியலை தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சில பெயர்களை கொண்ட லிஸ்ட்டுங்க அது. ஆக்சுவலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முபின் தரப்புக்கு வெளிநாட்டினர் யாராவது பயிற்சி அளிச்சாங்களா? ஏன்னா இன்டர்நேஷனல் லிங்க் இருக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. I S இயக்கத்துக்கு தொடர்பு இருக்குமான்ற அளவுக்கு சந்தேகம் பெருசா எழுந்திருக்கு. ஏன்னா அந்த கோயில் வாசல்ல பாத்தீங்கன்னா அங்கதான் அந்த காருக்குள்ள அந்த சிலிண்டர் வெடிச்சது, அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்திருக்காங்க. அதுல ஏற முற்படும் போதான் கார் நின்றுருக்கான். ஆனா அதுக்கு முன்னாடியே போலீசார் பிடிச்சிருவோன்ற பயத்திலேயே அந்த குறிப்பிட்ட கார் அந்த இடத்துல வெடிக்க வைக்கப்பட்டதாகவும் இன்னொரு சந்தேகமும் இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இடியாப்ப சிக்கல் மட்டும் அந்த வழக்குல சுத்தி போயிட்டு இருக்கு. இதை பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா தற்கொலை படைதாரியா அந்த குறிப்பிட்ட முபின் இருந்திருந்தாருன்னா அவருக்கு அந்த பயிற்சி யார் கொடுத்திருப்பா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அப்பேற்பட்ட பயிற்சியை இந்தியாக்குள்ள அவ்வளவு ஈஸியா கொடுக்க முடியாது. இதனால வெளிநாட்டினர் யாராவது இந்த முபின் அவரோட கூட்டாளிகளுக்கு பயிற்சி வழங்கியிருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் பெருசா எழுந்திருக்குங்க. அண்ட் ரெண்டாவது இது கூட பாத்தீங்கன்னா வெளிநாட்டவர்களை விட்டுருங்க, உள்நாட்டுக்குள்ளேயே முபினுக்கு யாராவது உதவி இருக்காங்களா? இந்த கார் அரேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், இவருக்கு இந்த வெடிப்பொருட்கள்ல கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் சார்ந்து யாராவது உள்ளுக்குள்ளேயே உதவி இருக்காங்களா? இப்படி யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்ற பட்டியல், வெளிநாட்டவர்கள் உள்நாட்டவர்கள் இது எல்லாம் சேர்ந்து அந்த பெயர் பட்டியலை போலீசார் தயாரிக்கிற வேலையை பெருசா ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா தமிழகத்தை உலுக்கி இருக்க ஒரு சம்பவம் அது. சாதாரண சிலிண்டர் அட்டாக்னு கடந்து போயிட முடியாது. N I A அபிஷியல்ஸ் வரைக்கும் களமிறங்கி இருக்காங்கன்னா இதோட வீரியம் மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நமக்கு இவ்வளவு புரியுதுன்னா போலீஸ் அபிஷியல்ஸ்க்கு புரியாமையா இருக்கும். அதனால பட்டியல் தயாரிக்கிற வேலை இப்ப பெருசா போயிட்டு இருக்கிறதாவும் தகவல்கள் ஒண்ணு ஒண்ணா வெளியாயிட்டு இருக்கு. ஓகே, மேலதிக விசாரணை கோணங்கள் போலீஸ் அபிஷியல்ஸ் கண்ணோட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார் வெடிச்சுதா இல்லைன்னா வெடிக்க வைக்கப்பட்டுச்சா, ரெண்டுத்துக்கும் மேசிவான டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு கார் வெடிக்குது அப்படின்னா விபத்துன்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனா கரெக்டா ஒரு இடத்துல போய் நின்று வெடிக்கணும் அப்படின்னா அது தற்செயலா நடக்கிறது இல்லை, ப்ரீ பிளான்டா நடக்கிறது. ஸோ இந்த ஒரு கோவை நிகழ்வு அப்படின்றது இந்த ரெண்டுத்துல எது கீழே வருது? ரெண்டாவது ஒரு விசாரணை கோணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு நோக்கி இந்த முபினோட கார் அப்படின்றது புறப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவையை தாண்டி தமிழகத்துல வேற எந்தெந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்த மேபி இந்த குழு திட்டம் போட்டிருக்கலாம். அப்பேற்பட்ட சந்தேக கோணமும் பெருசா இருந்திருக்கு. ஆக்சுவலா இது எல்லாமே பயங்கரவாத சதியா இருந்தா மட்டும்தான் நான் சொல்ற விஷயம் எல்லாமே பொருந்தும். ஆனா போலீஸ் அபிஷியல்ஸ் எல்லா கோணங்களையும் யோசிச்சே ஆகணும். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு வர. முழுமையான தெளிவு கிடைக்காத இந்த ஒரு நிகழ்வு சார்ந்து நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, கண்டிப்பா I S பயங்கரவாத இயக்கத்தோடு இவங்களுக்கு தொடர்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு. இது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. பெரும்பான்மைக்கு அதிகமா இது உண்மையா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா I S இயக்கத்துக்கு ஆதரவா செயல்படுறாங்க, ஆதரவா ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, ஆதரவான பதிவுகளை போடுறாங்கன்னு சொல்லிட்டு பல பேரை இங்க இந்தியாக்குள்ளேயே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. கேரளாவா இருக்கட்டும், ஹைதராபாடா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. லிங்க் இருக்குன்ற விஷயம் உறுதியாயிடுச்சு. நிறைய பேர் இங்கிருந்து போயிட்டு I S இயக்கத்துல சேர்றாங்கன்ற லிங்க் இருக்க விஷயம் உறுதியாயிடுச்சு. ஆனா யார் யார் அவங்க, இதுதான் அடுத்த கேள்வியா இருக்கு. இந்த கண்ணோட்டத்துல நீங்க இந்த ஒரு கண்டென்ட் அணுகுனீங்க அப்படின்னா உங்களுக்கே சந்தேகம் கண்டிப்பா வரும். ஓ, இவங்களுக்கு I S இயக்கத்தோடு தொடர்பு இருக்குமோன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு அலட்சியமான சந்தேகம் வரலாம், அப்படியே தொடர்பு இருந்தா என்ன, என்ன பண்ணிட முடியும் அப்படின்ட்டு. அப்படி மட்டும் சாதாரணமா எடை போட்டுறாதீங்க.
இந்த படங்கள்ல பார்த்து தானே ஸ்லீப்பர் செல் அப்படின்ற விஷயமே நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அது நிஜத்துல இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஆக்சுவலாக நான் சொல்ற அந்த ஐஎஸ்ன்ற இயக்கம் ஸ்லீப்பர் செல்லாம் விட பல டெக்னிக்ஸை கையில வச்சிருக்கவங்க. இந்த ஐஎஸ் இயக்கத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கேன். நம்ம சேனல்ல இருக்கிறத ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த இயக்கம் எப்படி வந்துச்சு, எப்படி செயல்படுது அப்படின்ற உண்மையான புரிதல் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உலக நாடுகளே பார்த்து அரண்டு போன இயக்கம்ங்க இந்த ஐஎஸ் இயக்கம் அப்படின்றது. இந்தியா இப்போ இருக்க அமைதியான நாடா இருக்கிறதுக்கு காரணம் பயங்கரவாத அச்சுறுத்தல் பெருசா இல்லாம இருக்கிறது தான். அந்த பயங்கரவாதிகள் மட்டும் உள்ள ஊடுருவிட்டாங்க, அதுவும் ஐஎஸ் தொடர்பு இருக்கிறவங்க இங்க எதனா வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதோட தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கும். அவங்க பண்ணாத கொடுமைகளே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் ஐஎஸ் அமைப்பினரோட கொடுமைகள்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வெளியாயிட்டே இருக்கும். அதை செய்தி சேனல்கள்ல டெலிகாஸ்ட் பண்றதுக்கே பல பேர் தயங்குவாங்க, அவ்வளோ கொடூரமா இருக்கும். அது இன்னும் உங்களுக்கு ஓப்பனா சொல்றதா இருந்தா கழுத்தை துண்டா அறுக்கிறதுலாம் அதை அப்படியே எடுத்து பதிவுகளா போடுவாங்க. அதை தான் எடுத்து நியூஸ் சேனல் டெலிகாஸ்ட் பண்றப்ப அவ்வளோ தயங்கும். அதுவும் முன்னாடி டிஸ்க்ளைமர் ஒன்று போடுவாங்க, இதயம் பலவீனமா இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் அவங்களாம் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், டிவியில பார்த்த அனுபவம். அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் ஐஎஸ் அமைப்புக்கு கைவந்த கலை. இதை விட கொடுமையாலாம் பல பேர் சித்திரவதை பண்ணி அதை வீடியோவா வெளியிட்டு என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. மேற்குலக நாடுகள் பார்த்து அரண்ட ஒரு இயக்கம் தான் ஐஎஸ் இயக்கம். அப்பேற்பட்ட இயக்கத்துக்கு இந்தியாவிலிருந்து ஆள் சேர்க்கிறான்ற விஷயம் மட்டும் இந்த ஒரு கோவை விவகாரத்துல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இது பேராபத்துங்க, மாற்று கருத்தையில பேராபத்து தான். ஏன்னா அது என்ன ஆகும்னா கான்டாக்ட் ட்ரேசிங் மாதிரி போக ஆரம்பிச்சிடும். இந்த கொரோனா வைரஸ் விஷயத்துல இப்போ கொரோனா ஒருத்தர் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இவர் கூட யாரெல்லாம் நெருக்கமா இருந்தாங்க அவங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிக்கிற வேலையை சுகாதாரத்துறை பார்க்கும். அப்படி கண்டுபிடிச்சி அந்த நபர் யார் யார் கூடலாம் தொடர்புல இருந்தார் இப்படி கண்டுபிடிப்பாங்க. இதுதான் கான்டாக்ட் ட்ரேசிங் அப்படின்னுவாங்க. யார் யார் கூடலாம் அந்த குறிப்பிட்ட தொற்றாளர் கான்டாக்ட்ல இருந்தாருன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தொற்று பரவுற அபாயம் இருக்குன்னு. இதே மாதிரி தான் இந்த ஒரு ப்ராசஸும். இப்போ ரெண்டு பேர் இங்க ஐஎஸ் தொடர்புன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றான்னு வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு பேர் யார் யார் கூட கான்டாக்ட்ல இருந்தாங்க, அந்த நபர்களுக்கு ஐஎஸ் தொடர்பு இருக்கா, அந்த நபர்களை கண்டுபிடிச்சாலும் அவங்க யார் யார் கூடலாம் கான்டாக்ட்ல இருந்தாங்க அதையும் கண்டுபிடிக்கணும். இந்த செயின் இருக்குல்ல, கான்டாக்ட் செயின், இதை உடைக்கிறது பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. ஸோ இந்த கோவை பிளாஸ்ட் சம்பவத்துல மட்டும் ஐஎஸ் தொடர்புன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டம் சூடு பிடிக்கவே ஆரம்பிக்கும். போலீசாருக்கு நிறைய சந்தேகங்கள் எழுதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா. இதுக்கு பலமான காரணம் இருக்கு மக்களே. போலீசார் அவ்வளவு ஈஸியாலாம் இது வந்து இன்டர்நேஷனல் லிங்க் இருக்கலாம், பயங்கரவாதிகள் தொடர்பு இருக்கலான்ற மாதிரி சந்தேகிக்கலாம் மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் சந்தேகிக்க மாட்டாங்க. ஆனா இந்த கோவை நிகழ்வு சார்ந்து சந்தேகிக்கிறாங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்ல கோவை குண்டு வெடிப்பு யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதல் சம்பவம். அந்த ஒரு நிகழ்வு நடந்தது கோயம்புத்தூர்ல தான் ஆப்வியஸா. அண்ட் அதுவும் இல்லாம இந்த பெட்ரோல் குண்டு வச்சுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு சில விஷயங்கள் ட்ரெண்ட் ஆச்சு, அதை ஆரம்பிச்சதும் அதே கோயம்புத்தூர்ல தான். அப்படி இருக்கிறப்ப அந்த கோயம்புத்தூர்லயே இப்ப இந்த சந்தேகத்துக்கிடமான பிளாஸ்ட் ஒன்று நடந்திருக்குல்ல, மாருதி வண்டிக்குள்ள சிலிண்டர் வெடிச்சதா சொல்லப்படுது. இது நடந்ததுனாலதான் போலீசாரோட டவுட் அப்படின்றது டைரக்டா தாக்குதலா இது இருக்கலான்ற ஒரு சந்தேக பார்வை நோக்கி திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியால இந்த தற்கொலைப்படை தாக்குதல் அப்படின்றத பெருசா பார்க்கல.
ஆனா மேற்குலக நாடுகள்ல ஏதாவது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா இந்த பயங்கரவாத இயக்கத்தினர் முதல்ல கையில் எடுக்கிறதே இந்த தற்கொலைப்படை தாக்குதல்ன்ற முறையை தான். உயிரை கொடுத்து தாக்குதல் நடத்தணும். ஆனா அதுக்கு பல பேரும் ரெடியா இருப்பாங்க, பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருப்பாங்க. சுய நினைவுல எடுக்கிற முடிவுலாம் அது கிடையாதுங்க. அவங்க கிட்ட போயிட்டு எதை எதையோ சொல்லி அப்பாவி மக்களோட உயிரை எடுக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுவும் மெச்சூரிட்டி இல்லாத பல பேர் இருப்பாங்களே, அவங்கள தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன பசங்களா இருப்பாங்க பாருங்க, அவங்கள தயார் பண்ணி நீ இப்போ இது போல உள்ள போறதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நீ இந்த இடத்துல போயிட்டு இந்த தாக்குதல் நடத்துன்னு சொல்லிட்டு இதுல கோர தாக்குதல்லாம் நடக்கும். ரொம்ப கும்பலா மக்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல திடீர்னு பெரிய லாரி ஒண்ணு ஓட்டிட்டு வந்து அப்படியே மக்கள் மேல நசுக்கி ஏத்துவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு பிரான்ஸ்ல, யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாமே இந்த பயங்கரவாத இயக்கங்கள் இருக்குல்ல, அதுல ஒண்ணு ஒண்ணா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முறைகள். இந்த மாதிரி தாக்குதல் நடத்திட்டு அந்த குறிப்பிட்ட தாக்குதலுக்கு காரணமா இருக்கால அவன் செத்தே போயிடுவான். ஒண்ணு உடம்புல வெடி மருந்து வச்சிருப்பான், அதை வெடிக்க வச்சு மொத்தமா அவனும் சாவான், கூட இருக்க எல்லாரும் சாகடிப்பான். இன்னொன்னு இது போற ட்ரக்கு ஏதாவது எடுத்துட்டு போய் மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல மோத வச்சு அவன் சிக்கிட்டா அப்படின்னா அப்ப அவனே தற்கொலை பண்ணிப்பான். இப்படி எல்லா விதங்களையும் இந்த சூசைட் பாம்பர்ஸ் அட்டாக் அப்படின்றது அதிகமா நடக்கும். இது மேற்குலக நாடுகளுக்கு நல்ல பரிச்சயம். ஆனா இங்க இந்தியால பெருசா பரிச்சயம் கிடையாது. அதுவும் தமிழகத்துல பரிச்சயம் கிடையாது. பாஜக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறதே இது தற்கொலைப்படை தாக்குதலா இருக்கலாம் அப்படின்றதுதான். ஆனா தமிழக அரசு இந்த ஒரு விஷயம் சார்ந்து இன்னும் பெருசா டினை பண்ணல. அவங்க இப்பதான் விளக்கம் ஒண்ணுன்னா கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்தர் அப்டேட்ஸ் வர வரைக்கும் காத்திருக்கலாம். இந்த நேரத்துல அறிக்கை அதிகமா விடாத, அதிகமா அறிக்கை வழியா பேசாத ஒரு மூத்த அரசியல் தலைவர் இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ அதனாலதான் அவரோட வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கண்டென்ட்ல சேர்த்திருக்கேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் இருக்கார்லங்க, நல்லக்கண்ணு ஐயா அவர்கள், அவர் தான். அவர் இப்ப என்ன பதிவு பண்ணியிருக்காரு, ஏதோ ஆபத்து இருக்கிறத உணர்த்துற மாதிரி தான் இந்த கோவையில அரங்கேறி இருக்க நிகழ்வு இருக்கு. அரசு விரைஞ்சு நடவடிக்கை எடுக்கணும், எந்த அளவு முடியுமோ அவ்வளவு ஸ்பீடா அவங்க ஆக்ஷன் எடுக்கணும், சம்பந்தப்பட்டவங்களை உடனே கைது செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உச்சகட்ட உஷார் நிலை தான் இப்போதைக்கு தேவை தமிழகத்துக்கு. கோவைக்கு மட்டும் சொல்லல, தமிழகத்துக்கே சொல்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல பிளாஸ்ட்னா ஓகே, தமிழகத்துல ஒரு சில பகுதிகள் சேர்ந்து ஒரே நேரத்துல தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருந்தா, இப்ப நடந்திருக்கிறது ஒருவேளை பயங்கரவாத தாக்குதலா இருந்து அதை முறியடிக்கப்பட்டிருக்கல, இது ஓகே. ஆனா முறியடிக்கப்படாம தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? நினைச்சு பாக்குறது எவ்வளவு பயமா இருக்குல்ல. சோ அப்படி இருக்க இந்த நேரத்துல தமிழகம் முழுக்க உஷார் நிலை பிரகடனப்படுத்தப்பட்டாலும் அதுல எந்த விதமான குத்தமும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் பர்சனலா. கொரோனாக்காக ஊரடங்குன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனா இது போல விஷயங்கள் செயற்கையா ஏற்படுத்தப்படுறது தாக்குதல்கள்லாம், இதை சார்ந்த அரசு என்ன ஒரு நாம முன் வச்சாலும் மக்கள் ஏத்துக்க ரெடியா தான் இருக்கணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. நம்ம ஊர்ல தான் ஒண்ணு இருக்கேங்க, எது நடந்தாலும் மதச்சாயம் பூசுவாங்களே, எது நடந்தாலும் சாதிச்சாயம் பூசுவாங்களே. ஆக்சுவலா இப்ப நடந்திருக்க நிகழ்வு இருக்குல்ல, இதை வச்சு கூட ஒரு சில கும்பல்லாம் கிளம்பி இருக்கு. இந்த மதம்னால இப்படிதான் பண்ணுவாங்க, அந்த மதம்னா அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இதுல எங்கெங்க மதம் வந்துச்சு, இதுல எங்க சாதி வந்துச்சு?
இப்போ இந்த கண்டென்ட் ரிசர்ச் பண்ணும்போது எங்கள் கண்ணில் மாட்டுது அதெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் செய்கிற தப்பை வச்சுக்கிட்டு அந்த ஒட்டுமொத்த மதமும் ஒட்டுமொத்த மார்க்கமும் இப்படிதான் இருக்கும்லாம் பல அறிவொளிகள் நம்பிக்கிட்டு இருப்பாங்களே. ஆக்சுவலாக அது தப்புன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் அரசியலுக்காக அந்த விஷயத்தை மற்றவங்ககிட்ட சொன்னாதானே அவங்க அரசியல் லாபம் பார்க்க முடியும். அதுக்காக பல பேரும் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி யாராவது இந்த விஷயத்தையும் மத சாயம் பூசி அரசியல் லாபம் தேட முற்பட்டாங்கன்னா தயவு செஞ்சு இப்ப இருக்க தலைமுறையினர் அதை அப்படியே ஒதுக்கி விட்டு போயிடுங்க கடந்து. ஏன்னா நம்ம தலைமுறையாவது மதச்சண்டை சாதிச்சண்டை இல்லாம இருக்கலாம். ஒரு ஹேப்பனிங்கை ஜஸ்ட் ஹேப்பனிங்கா பார்க்கலாம். அதை விட்டுட்டு மார்க்கத்தை கொண்டு வந்து உள்ள வச்சு அதை அப்படியே அதை சேர்ந்த மக்கள் எல்லாரையும் தப்பான மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த ஒரு கேவலமான அரசியல் யாராவது முன்னெடுக்கிறாங்கன்னா அதுல நாம கான்ட்ரிபியூட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்கள் மனசுல குறிப்பா வச்சுக்க வேண்டிய விஷயம், தமிழக அரசு இந்த கோவை சம்பவம் சார்ந்து ஏதாவது ஒரு சில நாம்ஸை கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த கொரோனா டைம்ல வழிகாட்டு நெறிமுறைகளை கொண்டு வந்தாலும் அரசு, அது மாதிரி இந்த நேரத்துல ஏதாவது கொண்டு வராங்க அப்படின்னா மக்கள் அதை பதட்டப்படாம விழிப்புணர்வோடு ஏற்றுக்குங்க, அரசுக்கு ஒத்துழைப்பு நல்குங்க. அதுவே பெரிய விஷயம் இப்போ நம்ம பண்றதா இருக்கும். ஸோ மக்களே, நம்மளோட பாதுகாப்பு அரசோட கையில இருக்கு. அரசு முழுக்க முழுக்க நம்பி செயல்படுறது நம்மளை நம்பிதான். இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் நமக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். தமிழகம் தொடர்ந்து அமைதி பூங்காவா இருக்கணும் அப்படின்னா அரசு மேற்கொள்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நாம் ஒத்துழைப்பு நல்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.